Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம தமிழக கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு திட்டங்களை என்னென்ன செய்ய போறாங்க, அதில் குறிப்பாக வந்து பார்க்க போனோம்னா ரொக்க பணமாக ரெண்டாயிரம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வங்கி அக்கௌண்ட்லையும் செலுத்தப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கிடையே இப்போ அதிக எதிர்பார்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ரொக்க பணத்தோட சேர்த்து என்னென்ன பரிசு பொருட்கள் வழங்க போறாங்க, இதுக்கு தமிழக அரசுலேருந்து என்னென்ன தகவலை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ தமிழக மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எங்களுக்கான பரிசு தொகுப்பு வழங்க போறாங்க, ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்திருக்கா இல்லையா, என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் இப்போ அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு தமிழக அரசுலேருந்து எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தாமல் இருந்தாலும் ஸோ இப்போதைக்கு ஒரு சில தகவல்கள் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஸோ வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அந்த வங்கி அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த பரிசு பொருட்கள்னு பார்க்கும்போது ஸோ உணவுப் பொருட்களில் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு விதமான பொருட்களையும் வழங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எப்போதான் இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸோ இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து புதிய தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு நம்ம தமிழக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடந்த பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசுலேருந்து எந்த விதமான ஒரு சிறப்பான திட்டங்களையும் செய்யல. அதை தொடர்ந்து இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் இந்த தீபாவளி பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டும் பலவிதமான மக்கள் கோரிக்கைகள் வச்ச அடிப்படையில் இதுக்கு தமிழக அரசுலேருந்து என்னென்ன திட்டங்கள் செய்ய போறாங்க, ஸோ எப்போ இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். இந்த பரிசு தொகுப்பு சம்பந்தமா வேற ஏதாவது தகவல்கள் தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.